அதிமுக ஆட்சி அமைந்ததும் எடப்பாடி தொகுதியை விட கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி வளரும் என்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியது சவாலா அல்லது இலக்கா என்கிற கேள்விகளுக்கு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இப்ப எடப்பாடி வந்து செங்கோட்டையன் Vijay கூட இணைஞ்சதுனால அவருக்கு எடப்பாடி தொகுதியை விட கோபிச்செட்டிப்பாளையம் இதுக்கப்புறம் முன்னேறும்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஏற்கனவே செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்துல முப்பது நாற்பது வருஷமா எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அவர் நல்லது செய்வதானே எம்எல்ஏவா இருந்திருக்காரு. இப்போ Vijay கூட சேர்ந்ததுனால இன்னும் அதிகமா நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எதிர்பார்க்கறாங்க.
செங்கோட்டையன் அவர் ஏற்கனவே இருபது முப்பது வருஷமா அவர் எம்எல்ஏ இருந்தார். அது மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் எவ்வளவு செஞ்சாருன்றது அவங்களுக்கும் தெரியும், மக்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேல அவரு இன்னும் அதிகமா பண்ணுவாரு, இவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல இன்னும் நல்லா அதிகமா பண்ணுவாரு. அந்த நம்பிக்கை எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு.
கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து நான் வந்து முன்னேற்றுவேன், எடப்பாடியை விட நல்லா முன்னேற்றுவேன் அது போலன்ட்டு சொல்லிக்கிறாரு. இது என்னன்னாக்கா, ஒரு வேளை வந்து செங்கோட்டையை வந்து வேற கட்சிக்கு போயிட்டதுனால வந்து அவர் அது போல பேசுவாரான்னு தெரியல. ஆனா முன்னாள் முதல்வர் வந்து இது போல சொல்றாருனாக்கா கண்டிப்பா வந்து எடப்பாடியை விட நல்லா தான் செய்வாரு அப்படின்றதான் என்னுடைய நம்பிக்கை.
எடப்பாடியை விட கோபிச்செட்டிப்பாளையத்தை முன்னுக்கு வருவன் சொல்லியிருப்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுக மூலியமா தான் ஏழு முறை வெற்றி பெற்றிருக்காரு. இது விட அறியாத நிலையில எடப்பாடி பதிவு செய்வது இந்த காலத்துல அதிமுகவின் நிலைமை இன்னைக்கு ரொம்ப வேதனையாக பார்க்கப்படுகிறது என்பதை இந்த சமயத்தில் பதிவு செய்கிறேன்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய பரப்புரை பேச்சு குறித்து குடியாத்தம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம். Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.